Hello everyone, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம UPSC toppers answer copy அனாலிசிஸ்ல all India rank 9 UPSC 2024 எக்ஸாமினேஷன்ல ஆதித்யா விக்ரம் அகர்வால் அவங்களுடைய answer காப்பியை தான் பார்க்க போகிறோம். சரி, கொஷினை ஃபர்ஸ்ட் ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். Examine the geopolitical challenges India faces in South Asia despite its global rise. How can India navigate these challenges to strengthen its regional leadership? 15 marker கொஷினாக கேட்டிருக்காங்க. 15 மார்க் கொஷினை பொறுத்த வரைக்கும் எக்ஸாமினேஷனில் மேக்ஸிமம் 3 பேஜ் கொடுப்பாங்க answer எழுதுறதுக்கு. இந்த டாப்பர் அதை பெஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்காரு. சரி, கொஷினை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மேஜர் காம்பனண்ட்டாக கொஷினை கேட்டிருக்காங்க. அண்ட் இந்த பர்டிகுலர் கொஷின்ன்றது நம்ம சிலபஸில் ஜிஎஸ் பேப்பர் 2ல் இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ் காலம்லேருந்து கேட்கப்பட்ட கேள்வி. ஆன்சரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டாப்பர் வந்துட்டு ப்ராப்பரான ஸ்ட்ரக்சரில் இன்ட்ரடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. அதையும் கிறிஸ்பாக வந்துட்டு 3, 3.5 லைன்ஸில் எழுதியிருக்கிறாரு. அதை ஃபாலோ பண்ணி கொஞ்சம் எலாபரேட்டிவாக வந்துட்டு பாடி ஆஃப் the ஆன்சரை இனிஷியலாக வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. அதில் ப்ராப்பர் சப்ஹெட்டிங் வந்துட்டு ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மேஜர் சப்ஹெட்டிங்ஸ் இந்த பர்டிகுலர் கொஸ்டினுக்கு இவர் கொண்டுட்டு வந்திருக்கிறாரு. அது தவிர வந்துட்டு பார்த்தீங்கன்னா கன்க்ளூஷன் மட்டும் கொஞ்சம் லென்த்தியராக போயிருச்சு. ஜென்ரலாக நான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்லுவேன்னா, இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷன் எழுதுறதை 3, 3.5 லைன்ஸ் எழுதுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அதுக்கு வந்துட்டு 1 மார்க் தான் கேரி ஆகும். ஸோ அந்த வெயிட்டேஜை தாண்டி நம்ம எக்ஸ்டென்சிவாக எழுதுறப்ப நம்ம எழுதக்கூடிய பாயிண்ட்ஸுக்கு இல்லை அந்த கண்டென்ட்டுக்கு வேல்யூ இருக்காது. அதனால தான் அதை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் ஒரு எக்ஸப்ஷனல் சுச்சுவேஷனில் வேறு வழி இல்லைன்னா கண்டிப்பாக எழுதலாம். இப்போ இந்த டாப்பரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை தான் இங்கே பண்ணியிருக்கிறாரு. சரி, இப்போ இந்த இன்ட்ரடக்ஷனை பொறுத்த வரைக்கும் இவர் வந்துட்டு ப்ராப்பர் டேட்டாவோட, அதாவது கரண்ட் அஃபேர்ஸை லிங்க் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இந்தியாவுடைய எக்கனாமிக்கல் பொசிஷன், ஏன்னா அந்த கொஷின்லையுமே வந்துட்டு இந்தியா வந்துட்டு சவுத் ஏஷியாலேருந்து ரைஸ் ஆகுதுன்றாங்க. அந்த ரைஸ் எதில் ரைஸ் ஆகுதுன்றதை கரெக்டாக வந்து கான்டெக்சுவலாக சொல்லியிருக்கிறாரு. எக்கனாமிக்கல் பொசிஷனில் 5th பொசிஷன்லேருந்து 3rd position போகிறோன்னு இந்த கரண்ட் அஃபேர்ஸை லிங்க் பண்ணியிருக்கிறதுனாலேயே இவருக்கு இன்ட்ரடக்ஷனில் ஈஸியாக 1 மார்க் கிடச்சிரும். கன்க்ளூஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் அவருடைய இன்டர்வியூவை கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து எடுத்து கோட் பண்ணியிருக்கிறாரு. A nation that aspires to lead cannot continue with unsettled borders, unintegrated regions, underexploited opportunities. Therefore, navigating these issues are necessary to achieve the global rise. அதாவது கொஷின்ல வந்துட்டு என்ன வேர்டு பயன்படுத்துகிறாங்களோ அதை திரும்ப கொண்டுட்டு வந்து நம்ம முடிஞ்ச அளவு வந்துட்டு நம்ம கன்க்ளூஷன் ஆன்சர்ல அதை ஜஸ்டிஃபை பண்றோம்னா அதுதான் வந்துட்டு உண்மையான டாப்பருடைய குவாலிட்டி. இதை வந்து இந்த டாப்பர் வந்து இன்பில்ட்டாவே கொண்டுட்டு வந்திருக்கிறாரு. அதையும் தவிர இவர் இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் லிங்கேஜ் பண்ணியிருக்கிறது ரொம்ப அட்ராக்டிவும் ஜஸ்டிஃபைடாகவும் இருக்குது. அதனால இவர் கன்க்ளூஷனுக்கு ஈஸியாக அந்த மேக்ஸிமம் 1 மார்க் ஈஸியாக கிடைச்சிரும்.
பாடி ஆஃப் the ஆன்சரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு சப்ஹெட்டிங்கில் கொஞ்சம் எலாபரேட் பண்ணியிருக்கிறாரு. இந்தியாவுடைய ஜாகிரபிக்கல் ஆர் குளோபல் ரைஸ்ன்றது வந்துட்டு நிறைய விஷயத்தில் வந்துட்டு நம்ம வந்துட்டு இப்போ இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன்ஸில் மெம்பர் ஆகிறோம் அப்படின்னு பண்ணியிருக்கிறாரு. இதை கொஞ்சம் கட் ஷார்ட் பண்ணியிருந்துருக்கலாம். ஸோ இது ஓவரால் 1 மார்க் இவருக்கு வெயிட்டேஜ் கிடைக்கும். செகண்ட் மேஜர் சப்ஹெட்டிங்கில் தான் வந்துட்டு இவர் வந்து கொஷினோட கான்டெக்ட்லேயே என்டர் ஆகுறாரு. அதாவது ஜியோ பொலிட்டிக்கல் சேலஞ்சஸ் என்னென்ன அப்படின்றது வந்துட்டு ஒரு ஒரு பாயிண்டாக லிஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. குறிப்பாக எங்கெல்லாம் பாசிபிளோ எக்ஸாம்பிள்ஸை கரெக்டாக வந்துட்டு ஆன்சரில் கொண்டுட்டு வந்திருக்கிறாரு. அது தவிர வந்துட்டு இவர் யூஸ் பண்ணியிருக்கிற இந்த டயக்ராம் வந்துட்டு ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்குது. இதுக்கு ஹாஃப் ஏ மார்க் எக்ஸ்ட்ரா வந்துடும். ஆனால் UPSC எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் டயக்ராம் வரைகிறப்ப நான் என்ன ஒரு விஷயம் சொல்லுவேன்னா, டயக்ராமை முடிஞ்சாலும் வந்துட்டு ஒரு ஹாஃப் ஆஃப் the ஆன்சரில் பாக்ஸ் பேஸ்டு அப்ரோச்சில் வரைங்க. அதுக்கு ப்ராப்பர் டைட்டில் கொடுங்க, பார்ட்ஸ் கொடுங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹாஃப் ஏ மார்க்ன்றது கிளியராக ஈஸியாக போட்டுருவாங்க. சரி, இப்போ ஓவரால் இந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் மேஜர் சப்ஹெட்டிங்கில் இவர் 7 பாயிண்ட் எழுதியிருக்கிறாரு. ஒரு பாயிண்ட்டுக்கு ஹாஃப் ஏ மார்க் விதத்தில் 3.5 மார்க் இவர் கிடச்சிரும். தேர்ட் மேஜர் சப்ஹெட்டிங்லேயும் அகைன் 7 பாயிண்ட்ஸ் கொண்டுட்டு வந்துட்டாரு. இது எக்ஸாம்பிள்ஸும் எழுதியிருக்கிறாரு, இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன்ஸும் லிங்க் பண்ணியிருக்காரு. ஸோ இவருக்கு அதுக்கும் ஹாஃப் ஏ மார்க்குன்ற விதத்தில் 3.5 மார்க்ஸ் ஃபெச் பண்ணிடுவார். சரி, இப்போ ஓவரால் இந்த பர்டிகுலர் answer ரைட்டிங் டெக்னிக்கை பொறுத்த வரைக்கும் இவருக்கு மொத்தம் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷனில் 1 1 மார்க் 2 மார்க்ஸ் வந்துடும். பாடி ஆஃப் the ஆன்சரை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் மேஜர் சப் ஹெட்டிங்கில் 1, செகண்ட் மேஜர் சப் ஹெட்டிங்கில் 3.5 plus half 4 mark, third major sub ஹெட்டிங்கில் 3.5. So 7.5 marks இங்கே வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் மேஜர் சப் ஹெட்டிங்கில் 1, 8.5, இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷனில் 1 1. ஸோ 10.5 மார்க்ஸ் எடுத்துருக்கிறாரு அவுட் ஆஃப் 15 மார்க்கர் கொஷின். இது வந்துட்டு UPSC ரியல் எக்ஸாமினேஷன்லையுமே வந்துட்டு இதுதான் மேக்ஸிமம் மார்க்காக கன்சிடர் பண்ண முடியுது. இப்போ எப்படி இந்த டாப்பர் வந்து இவ்வளோ மார்க் ஃபெச் பண்ணுறாரு, அதுவும் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுறாருன்னா, நான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரிப்பீட்டேட்டிவாக சொல்லுவேன், ஒரு 15 மார்க்கர் கொஷின் எழுதுறீங்கன்னா மினிமம் 12லேருந்து 15 பாயிண்ட் எழுதுங்க அப்படின்னு சொல்லுவேன். இந்த டாப்பரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செகண்ட் மேஜர் சப் ஹெட்டிங்கில் 7 பாயிண்ட்டு, தேர்டு மேஜர் சப் ஹெட்டிங்கில் 7 பாயிண்ட், இங்கே 14 பாயிண்ட் வந்துருச்சு. அப்போ இவருக்கு வந்துட்டு அந்த மேக்ஸிமம் மார்க் எடுக்கிறது வந்துட்டு ஒரு கான்ஸ்டன்ட் குவாலிட்டியாகவே இருக்குது. இது தவிர வந்துட்டு இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷனில் current affairs based approach, diagrams ரெலவெண்ட்டாக கோட் பண்ணுறது, எக்ஸாம்பிள்ஸில் ப்ராப்பராக வந்துட்டு என்ன சப்ஜெக்ட்லேருந்து கேட்குறாங்களோ அது ரெலவெண்ட்டாக வந்துட்டு எக்ஸாம்பிள்ஸை கொண்டுட்டு வருது. International relations based examples, organisations, countries, இதெல்லாம் வந்துட்டு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸு, அப்புறம் ரிவர்ஸு, இதெல்லாம் வந்துட்டு எக்ஸாம்பிளை கொண்டுட்டு வரதுனால தான் இவருக்கு வந்துட்டு நிறைய மார்க் வந்து கன்சிஸ்டண்ட்டாக எடுக்க முடியுது. இவருடைய GS paper 2 அந்த இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ் வரும் இல்லையா, அதில் எவ்வளோ மார்க் ரியல் எக்ஸாமினேஷனில் மார்க் ஷீட்டில் எடுத்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 250க்கு 113 மார்க் எடுத்திருக்காரு. ஆவரேஜாக 5.5 to 6 marks ஒரு கொஷனுக்கு ஃபெச் பண்ணியிருக்கிறாரு. சரி, இப்போ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்ன நம்ம இன்னைக்கு வீடியோல இருந்து லேர்ன் பண்ணோம்னா, structure of the answer writing என்ன சப்ஜெக்ட் எழுதினாலும் இதை வந்துட்டு ஃபாலோ பண்ணணும். இன்ட்ரடக்ஷன், Body, conclusion. Introduction and கன்க்ளூஷனில் current affairs based approach கொண்டு வரது முடிஞ்ச அளவு நல்லது. பாடி ஆஃப் the ஆன்சரை சப்ஹெட்டிங் கம் பாயிண்ட் வைஸ் அப்ரோச்சில் கொண்டுட்டு வரணும். டயக்ராம்ஸை பொறுத்த வரைக்கும் ரெலவெண்ட் டயக்ராம்ஸை ஐஆரில் கூட ஆட் பண்ணலாம் அப்படின்றது இந்த டாப்பர்கிட்ட இருந்து நம்ம லேர்ன் பண்ணிக்கணும். எக்ஸாம்பிள்ஸை பொறுத்த வரைக்கும் ஐஆர் கொஸ்டினுக்கு இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸில் organisations, international organisations based example, international rivers based example, இன்டர்நேஷ்னலில் terrorist organisations based example அப்படின்னு வெரைட்டிஸ் ஆஃப் எக்ஸாம்பிள்ஸ் இந்த டாப்பர் வந்துட்டு யூஸ் பண்ணியிருந்தாரு. அதையும் நம்ம லேர்ன் பண்ணி நம்ம ஆன்சரில் கொண்டுட்டு வரணும். இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷனை கரண்ட் அஃபேர்ஸோட லிங்க் பண்ணணும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு நம்ம நம்ம ஆன்சரில் கொண்டுட்டு வந்தோம்னா ஜிஎஸ் பேப்பர் 2ல கண்டிப்பாக வந்துட்டு நம்மளும் இந்த டாப்பர் மாதிரியே மேக்ஸிமம் மார்க்கை ஃபெச் பண்ணலாம். உங்களுக்கு answer ரைட்டிங் டெக்னிக்கில் ஏதாவது சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறீங்க இல்லை ஃபீட்பேக் வேணும்னா நம்ம டெலிகிராம் சேனலை மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you students.